Okay, your time start now.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் நானூர் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடா கிளாதரி பொன்ஊர் காவலன் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
நானூத்தி நாற்பத்தி எட்டு கிராமங்களை உள்ளடக்கிய ஆப்ப நாட்டின் தலைநகரம் கொண்டையன் கோட்டை மறவர் நாடு தூவல் தர்ம முனீஸ்வரர் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை இந்த அழைப்பை ஏற்ற
அனைத்து சுற்றுக்கும் குத்தல கொலையை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற துதி அணி கொம்பன் மாட்டினுடைய உரிமையாளர் எஸ் கே கண்ணன் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள்.
சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா?
இராமநாதபுரம் மாவட்டம் ஆப்ப நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா?
நாளூர் நாடு என்றாலே வட மஞ்சு விரட்டுக்கு தனி புகழ். அந்த புகழை நிலை நாட்டிட
கிளாதரி பொன் ஊர்காவலன் கோவில் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை அடக்கியே தீர்வோம் என்ற ஒற்றை நோக்கோடு ஆப்ப நாட்டிற்கு சொந்தக்காரர்கள் கொண்டையன் கோட்டை மறவர் நாடு தூவல் தர்ம முனீஸ்வரர்கள் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கல்லூரி மாணவர் வளர்த்த காளையா,
இல்லை கல்லூரிக்கு பெருமை சேர்த்த காளையா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டனா?
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
நாட்டினுடைய பெருமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுப்புடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை சீமை என்றாலே அந்த சிவந்த மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா? இல்லை ராமநாதபுரம் மாவட்டம் கரிசல் காட்டு பூமிக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டனா?
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
பலவிழி நோட்டமா? வம்புக்கு இழுக்கின்ற வீரர்களா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
முத்தமிட துடிக்கின்ற நண்பர்களா?
சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
வந்து பொறுத்திருந்து பார்ப்போம்.
அடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக ராமநாதபுரம் மாவட்டம் கல்லிய நகரி மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் சத்யா அவரது காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் ஏ கே கே அல்லூர் கருப்பன் குழு வீரர்கள். அதற்கு அடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு உறங்கான்பட்டி மகித் அழகேசன் திகில் மறை காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக பாரனூர் மகா சாத்தையா குழு வீரர்கள் தயார்நிலைப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
தற்சமயத்திலே கடலை உள்வாங்கி வீசும் திசையில் விவேகத்தை விளையாடி கொண்டிருக்கின்ற காளையா, அந்த விளையாட்டின் தன் வீரத்தை நிலைநாட்டுகின்ற ஒன்பது கழுகுகளா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா.
இந்த விழாவிற்கு வேஷ்டி துண்டு உபயம் செய்த கலங்கா புலி பொறியாளர் கன்ஸ்ட்ரக்ஷன் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள்.
சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். சிவகங்கை மாவட்ட நானூறு நாட்டிற்கு பெருமை சேர்த்தினார் கிளாதரி பொன் ஊர் காவலன் கோவில் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அக்காலையை அடக்கியே தீர்வோமான இக்கால வீரர்கள்.
மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, காலை களமிறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது. காலை களம் அவிழ்க்கப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
அடுத்த சுற்று ரெண்டு சுற்று மூணு சுற்று அறிவிச்சாச்சு. தயவு செய்து விழாக்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்து மாட வாடிவாசல்ல கொண்டு வந்துருங்க. அல்லூர் கருப்பர் குழு உள்ளர வந்துருங்க. சாத்தனூர் தர்மமுனீஸ்வரர் குழு உள்ளர வந்துருங்க. பாரனூர் மகா சாத்தையா குழு உள்ளர வந்துருங்க. மூன்று அணிகளும் உள்ளர வந்துருங்க. தயவு செய்து விழா குழுக்கு வந்து ஒத்துழைப்பு கொடுங்க.
சிவகங்கை மாவட்டம் நானூறு நாடு கிளாதரி பொன் ஊர் காவலன் கோவில் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு ராமநாதபுரம் மாவட்ட மண்ணின் மைந்தர்கள் அந்த ஏவுகணை நாயகன் டாக்டர் ஏ பி ஜே அப்துல் கலாம் மண்ணிற்கு பெருமை சேர்த்தினார். ஆப்ப நாட்டிற்கு சொந்தக்காரர்கள் நானூத்தி நாற்பத்தி எட்டு கிராமங்களை உள்ளடக்கிய கொண்டையன் கோட்டை மறவர் நாடு தூவல் தர்ம முனீஸ்வரர்கள் வீரர்கள் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள்.
இந்த விழாவினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள மெக்கானிக்கர் சங்க உறுப்பினர் அனைவரையும் விழாமேடை அழைக்கின்றார்கள். இந்த விழாவினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள மெக்கானிக்கர் சங்க உறுப்பினர் அனைவரையும் விழாமேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள்.
சீக்கியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்தும் தூவல் தர்ம முனீஸ்வரர்கள் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
நோய் கண்டு ஓயாது ஓய்ந்து வீர தேயாது தேய்ந்து மத கங்காது என தலை தூக்கி ஆடுகின்ற காளையா, இல்லை அந்த கரோனா நோய்க்கு வாய் ஒட்டி உறங்காமல் உறங்கி திடல் மறக்காமல் மறந்து உடல் சோராமல் கண்கள் சிவந்து நெஞ்சை நிமிர்த்தி வலதுகால் களம் வைத்து வான் வணங்கி களம் நுழைந்த காளையர்களா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நானூறு நாடு கிளாதரி பொன்ஊர்க்காவலன் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையை அடக்கியே தீருவோம் என்று ஒற்றை நோக்கோடு தெற்கத்தி சீமைக்கு சொந்தக்காரர்கள் அந்த கரிசல் காட்டு பூமிக்கு பெருமை சேர்த்திடா தூவல் தர்ம முனீஸ்வரர்கள் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க ஒற்றை காளையா,
அறிவு மிக்க ஒன்பது நண்பர்களா,
கல்லூரி மாணவர் வளர்த்த காளையா,
இல்லை கல்லூரிக்கு வீரம் சேர்த்த மாணவர்களா,
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். இன்றைய வீரம் அந்த வரலாற்றை பதிக்க போவது காளையா, இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
நாளைய வரலாறு காலையர்களா, பல்லவெளி நோட்டவா, வம்புக்கு இழுக்கின்ற நண்பர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
முத்தமிட துடிக்கின்ற நண்பர்களா,
வீரர்களே சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்,
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள். ராமனின் ஈட்டியும் அர்ஜுனனின் அம்பும் பீமனின் கதையும் ஒன்றாக சேர்ந்து சீறி பாய்கின்ற ஒற்றை காளையா, இல்லை அந்த வான் நோக்கி உயர்ந்த இரு கொம்புகளை அடக்க துடிக்கும் காளையர்களா, மண் அள்ளி வெற்றி திலகமிட்டு மகத்தான மாலை சூடி வந்த காளையா,
இல்லை கர்வத்தை கர்வம் கொண்டு முத்தமிட வந்த நண்பர்களா,
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடமா,
சிவகங்கை மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா,
நானூறு நாட்டிற்கு பெருமை சேர்த்திடமா?
ஆப்ப நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா? பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா?
ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை தாலுகா குருப்புலி பவளக்கண்ணி கலைமணி என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். எக்கச்சக்கமான போர்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில் இருவிழி ஆட்டமா,
வல்லபில்லி நோட்டமா,
கொம்பால் விரட்டுகின்ற ஒற்றை சிங்கமா,
அதை வன்புக்கு இழுக்கின்ற ஒன்பது தங்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஓட விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டி,
தாவ விட்டு ஜல்லிக்கட்டு
விளையாட விட்டு ரசிப்பதுதான் வடமஞ்சு விரட்டு என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு கிளாதரி பொன்ஊர்க்காவலன் கோவில் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியை வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். இன்றைய வீரம்
நாளைய வரலாறு.
அந்த வரலாற்றை பதிக்க போவது காளையா, இருவிழி ஆட்டமா,
காலை அருகலா, பலவிழி உருட்டலா,
கும்பால் மிரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். இன்றைய வீரம்
நாளைய வரலாறு.
அந்த வரலாற்றை பதிக்க போவது காளையா?
காலை அருகலா, கை நட்டுங்கள்,
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களை ஊக்க இருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை எட்டி பறித்திட காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்.
துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
உப்பில்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்து விடு.
சத்தமில்லா ஆட்டம் வீறு குறைந்து ஏங்கும்.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்ற.
ஆட்டங்கள் புதிதல்ல,
நெஞ்சில் துளிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழன் வீரத்தை மார்தட்டி சொல்லும் ஆட்டம்.
வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, கடைசி ஐந்து நிமிடம், லாஸ்ட் ஃபார் ஃபைவ் மினிட்ஸ், கடைசி ஐந்து நிமிடம்.
விதிமு விதிமுறைகளை பின்பற்றி விளையாடுங்க. எக்காரணத்தை கொண்டு முன்னால உட்கார்ந்துடக்கூடாது, முட்டிடக்கூடாது, மாட்டை அடிச்சு விளையாடக்கூடாது. அல்லூர் கருப்பர்கள் உள்ளார வந்துருங்க. சீட்டி அடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா?
இல்லை ராமநாதபுரம் மாவட்டமா என பொறுத்திருந்து பார்ப்போம். சிவகங்கை மாவட்டம் நாடூர் நாடு கிளாதரி பொன் ஊர் காவலர் கோவில் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையில எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு சொந்தக்காரர்கள் ஆப்ப நாட்டின் தலைநகரம் நானூத்தி நாற்பத்தி எட்டு கிராமங்களை உள்ளடக்கிய ஐந்து நிலை மறவர் நாடு, கொண்டையன் கோட்டை மறவர் நாடு, தூவல் தர்ம முனீஸ்வரர் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். லாஸ்ட் பார் போர் மினிட்ஸ், கடைசி நான்கு நிமிடம்.
கடைசி நான்கே நிமிடம். ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டனா?
பரிசு தொகையில் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையா காலையா மாட்ட விட்டுருங்க.
கால எர்களா? மாட்டை விட்டுருங்க, மாட்டை விட்டுருங்க. தம்பி காயமானங்க தம்பி, தம்பி உனக்கு காயமாடா?
தம்பி சேஃப்டியா இருங்க, சேஃப்டியா இருங்க
கவனம் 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 கவனம்.
தம்பி, சேஃப்டியா இறங்கிக்கங்க.
ஓகே, அவனை கூட்டி போ தம்பி, அவனை தூக்கிட்டு போ.
அண்ணே காயத்தை ஃபர்ஸ்ட் பண்ணிக்கங்க.
அப்போ விழா கமிட்டி போங்க.
விழா கமிட்டி ஒரு
சிறப்பான ஆட்டம்.
மாடு மாடு மாடு.